வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த பெஞ்சல் புயல் சற்று போராட்டத்திற்கு பிறகு புதுச்சேரிக்கு மிக அருகில் ஐந்து முப்பது மணி அளவில் கரையை கடக்க துவங்கியது. இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் முழுமையாக கரையை கடந்தது என்று இந்திய வானிலை மையம் அறிவித்துவிட்டது. இதற்கு மாற்று கருத்து நாம் அறிவிக்க விரும்பவில்லை. மேலும் மற்ற ரேடார்களில் இன்று டிசம்பர் ஒன்றாம் தேதி மாலைக்கு பிறகு கரை கடக்கும் என்றும் ரேடார் ரேடார்களில் காண்பித்தாலும் நாம் இதற்கு மாற்று கருத்து அறிவிக்க விரும்பவில்லை. நேற்று ஐந்து முப்பது மணி அளவில் கரையை கடங்க துவங்கியது கடக்க துவங்கியது. இன்று நள்ளிரவு நேரங்களில் முழுமையாக கரையை கடந்தது என்று இந்திய வானிலை மையம் அறிவித்துவிட்டது. சுமார் எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் கொண்ட புயலாக, இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக கரையை கடந்தது. இன்று வரக்கூடிய மணி நேரங்களில் செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு சேலம், தருமபுரி மாவட்டம் இடையே மேற்கு நோக்கி பயணித்து அதன் பிறகு வடமேற்காக பயணிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு தெற்கு கர்நாடகா, வடக்கு கேரளா வழியாக மங்களூருக்கு வடக்கு புறமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டிசம்பர் மூன்றாம் தேதி அதிகாலை இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலில் இந்த நிகழ்வு டிசம்பர் மூன்றாம் தேதி அதிகாலையில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேற்கே செல்ல செல்ல படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கனமழை என்பது அதீத கனமழை புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் இன்று மாலைக்கு பிறகு நள்ளிரவு நேரங்களில் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் ஒன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் இடையிடையே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும் இடையிடையே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர் மழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மாலை நேரங்களில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல், தேனி, கரூர், நாமக்கல், திருச்சி, மேலும் புதுக்கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று நள்ளிரவு நேரங்களில் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். நாளை டிசம்பர் இரண்டாம் தேதி நிகழ்வு சேலம் மாவட்டத்து வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். சற்று செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் நாளை சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, கரூர், நாமக்கல், மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல், கோயமுத்தூர், மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, வேளாங்கண்ணி, மேலும் கடலூர், புதுச்சேரி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மேலும் மதுராந்தகம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. டிசம்பர் இரண்டாம் தேதி மிக கனமழை என்பது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இரண்டாம் தேதி. டிசம்பர் மூன்றாம் தேதி மேலும் செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டிசம்பர் மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் மங்களூருக்கு வடக்குப்புறமாக அரபிக்கடலில் இறங்கி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக இரண்டாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், நீலகிரி, மேலும் கிணத்துக்கடவு, பெரிய நெகமம், மேலும் வால்பாறை, கொடைக்கானல், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் இரண்டாம் தேதி நள்ளிரவு, மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் காலை பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக லேசான மிதமான மழையாக மாற இருக்கிறது. மேலும் டிசம்பர் மூன்றாம் தேதி மதியத்துக்கு பிறகு விருதுநகர் தொடங்கி அதற்குள்ள வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டம் வடக்கு பகுதி தொடங்கி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை இரவு நேரங்களில். மேலும் வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மூன்றாம் தேதி மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் நான்காம் தேதியை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவில் ஒரு காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு டிசம்பர் ஐந்தாம் தேதி குமரிக்கடல் வழியாக வளிமண்டல சுழற்சியாக வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் நான்காம் தேதி தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் ஐந்தாம் தேதி.
டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் வடக்கு கடலோர மாவட்டங்கள் என்ற தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும் தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் ஐந்தாம் தேதி, டிசம்பர் ஆறு, டிசம்பர் ஏழாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு காற்று சுழற்சி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் ஒரு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த பெங்சன் புயல், மன்னிக்கணும், பெஞ்சல் புயல் கரையை கடக்க ஏன் தாமதமானது என்று பார்ப்போம். நாலாயிரம் மீட்டர் முதல் ஏழாயிரம் மீட்டர் வரை வளிமண்டலத்தில் கடுமையான குளிர்காற்று வட மாநிலங்கள் வழி வழியாக வந்து தமிழகத்தில் மேற்கு பகுதி வழியாக கேரளா, மேலும் தமிழகத்தில் மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக குமரிக்கடல் நோக்கி பயணிக்கிறது. இதன் காரணமாக வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த பெஞ்சல் புயல் கரையை கடக்க தாமதமாக நேரம் எடுத்துக்கொண்டது. ஆனால் மற்ற ரேடார்களில் இன்னும் கரையை கடக்கவில்லை என்று காண்பித்தாலும் இந்திய வானிலை மையம் முழுமையாக பெஞ்சல் புயல் கரையை கடந்தது என்று அறிவித்துவிட்டது. மாலை ஐந்து முப்பது மணி அளவில் கரையை கடக்க துவங்கியது. இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் முழுமையாக கரை கடந்தது என்று இந்திய வானிலை மையம் அறிவித்துவிட்டதால் நாம் மாற்று கருத்து அறிவிக்க இயலாது. இன்று தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள், அதுவும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழை கிடைத்தாலும் இன்று நள்ளிரவு நேரங்களில் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் இரண்டாம் தேதி மேற்கு பகுதிக்கும் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, மேலும் நீலகிரிக்கும் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் இரண்டாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களுக்கும் மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் மிக கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களுக்கும் விருதுநகர் தொடங்கி வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதியும் டிசம்பர் நான்காம் தேதியை பொறுத்தவரை மேலும் ஒரு காற்று சுழற்சி மன்னார் வளைகுடாவில் உருகா உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கொடுக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஐந்து, ஆறு தேதிகளில் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது டிசம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு. அந்த நிகழ்வு டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று வங்கக்கடலில் அதிகபட்சம் ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே எழுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கும் இன்றும் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாளை டிசம்பர் இரண்டாம் தேதி நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டராகவும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாக இருந்தாலும் டிசம்பர் நான்கு நான்கு நான்காம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.